மூளைக்குள்ளே அஃபெக்ட் ஆகிறத நாம் வந்து முகவாதம்னு சொல்கிறதில்ல. சில பக்கவாத நோயாளிகளுக்கு. ஆனால் இந்த முகவாதம் அப்படின்றது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளையிலிருந்து 7வது கிரேனியல் நரம்பு நம்ம முகத்துக்குள்ள மசில்ஸ் செயல்திறனுக்கு, இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, முகவாதமும் முகவாதம் அப்படின்னு சொல்கிறோன்னா ஒரு பக்கம். வணக்கம், பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம முகம்தான் அகம் காட்டும் கண்ணாடி அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அந்த முகத்திலே ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முகவாதம், அதை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வாதம் அப்படின்னாலே அந்த இடம் செயலிழந்து போகிறது. இப்போ பக்கவாதம்னா ஒரு பக்கம் கை கால்கள் செயலிழந்து போகிறது. நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம், பார்க்கின்சன் டிசீஸ். அதில் நடுக்கம் வந்து ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். ஓவரால் பாடியே வந்து செயல்திறன் கொஞ்சம் இழந்து போகும். அதே மாதிரி தான் முகவாதமும். முகவாதம் அப்படின்னு சொல்கிறோன்னா ஒரு பக்கம் முகம் வந்து செயலிழந்து போகலாம், இல்லை ரெண்டு பக்கம் முக மசில்ஸும் செயலிழந்து போகலாம். இந்த முகவாதம் ஏன் வருது? சில பேர் பார்த்திங்கன்னா அந்த முகவாதம் வந்தால் பக்கவாதம் வந்துருமோ, இது பக்கவாதத்தோட ஒரு டைப்போ அப்படின்லாம் நினச்சி பயப்படுறீங்க. அந்த மாதிரி பயம் தேவையில்லை. முகவாதம் வேறு, பக்கவாதம் வேறு. பக்கவாதம் அப்படின்றது மூளையில் உள்ள இரத்த குழாய்கள் அடைக்கிறனாலையோ கசிகிறனாலையோ வர்றது. ஆனால் இந்த முகவாதம் அப்படின்றது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளையிலிருந்து 7வது கிரேனியல் நரம்பு நம்ம முகத்துக்கு உள்ள மசில்ஸ் செயல்திறனுக்கு, இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, என் உதடு அசைது, கண்ணு சிமிட்டுறேன், சிரிக்கும்போது ஒரு சில மசில்ஸ் வேலை செய்யும். இந்த மாதிரி முகத்தில் உள்ள மசில்ஸை வந்து செயல்பட வைக்கிறதுக்காக 7வது கிரேனியல் நரம்பு அப்படின்ற ஒரு நரம்பு நம்ம மூளையில் மூளை தண்டுலேருந்து பான்ஸுன்ற பகுதியிலேருந்து வெளியில் வருது. அது வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதுக்குள்ளே நுழைஞ்சு காதில் ஒரு 90 டிகிரி ஆங்கிள் எடுத்து அப்படியே வெளியில் இந்த இடம், இந்த காது இருக்குது பார்த்திங்களா, இந்த காதுக்கு ஜஸ்ட்டு பின்னாடி இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டை வழியாக வெளியில் வந்து அப்படியே இங்கே பரோட்டிட் சுரப்பி இருக்குது பார்த்திங்களா, அந்த பரோட்டிட் சுரப்பியில் 5 பிரான்ச்சஸாக இப்படி பிரியும். இப்படி 5 பிரான்ச்சஸாக பிரிஞ்சு நம்ம முகத்துக்கு சப்ளை பண்ணும். ஸோ இந்த நரம்பு உங்களுக்கு மூளைக்குள்ளே அஃபெக்ட் ஆகிறத நாம் வந்து முகவாதம்னு சொல்கிறதில்ல. சில பக்கவாத நோயாளிகளுக்கு வாய் மட்டும் கோணி இருக்கும், ஆனால் கண்ணெல்லாம் நல்லா மூடுவாங்க, புருவத்தை இப்படி சுருக்குவாங்க. அது வந்து முகவாதம் கிடையாது, அது பக்கவாதத்தோடு சேர்ந்து வர்றது. முகவாதம் நம்ம பர்சே எதை சொல்கிறோம் அப்படின்னா, புருவத்தை தூக்க முடியாது. புருவத்தை இப்படி சுருக்குனீங்கன்னா இந்த பக்கம் புருவம் சுருங்கும், ஒரு பக்கம் புருவம் சுருங்காது. கண்ணு டைட்டாக மூட முடியாது, கண்ணு வந்து திறந்த வண்ணமே இருக்கும். அடுத்தது சிரிச்சிங்கன்னா நார்மல் சைடு, இப்போ இந்த பக்கம் முகவாதம் இருக்குது அப்படின்னா நார்மல் சைடு இப்படி போகும், ஆனால் இந்த சைடு வேலை செய்யாது. அதனால் வாய் இப்படி கோணுது அப்படின்னு நினச்சிட்டு ஐயோ நமக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்னு பயந்துருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியாக வரும்.
ஏன்னா இந்த கீழிமை இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக விலகிடுறனால அது அந்த கண்ணு தண்ணியை அதுக்குள்ளேயே வச்சுக்க முடியாமல் அப்படியே வலிஞ்சுக்கிட்டே இருக்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நாக்கில் ஒரு பகுதி நாக்கில் ருசி தெரியாது, ஒரு மறுத்து போன உணர்வு சில பேஷண்ட் சொல்லுவாங்க. ஆனால் ருசி தெரியல அப்படின்றத நம்மளால் பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா டேஸ்ட் பட்ஸ் அப்படின்றது நம்ம வாயில் ஒரு பக்கம் மட்டும் நாக்கில் வச்சு எல்லாத்தையும் வந்து மென்று சாப்பிட்றது இல்லைல்ல, ரெண்டு சைட்லேயும் தானே மெல்லுவோம். அதனால டேஸ்ட்டை வந்து மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சில பேஷண்ட்ஸ் பர்டிகுலராக சொல்லுவாங்க, மேடம் இந்த பக்கம் ஏதோ சாப்பிட்ற இதுவே தெரியலை, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தண்ணி குடித்தோம்னா வாயிலிருந்து அப்படியே வலியுது, இந்த பக்கம் முழுங்க முடியுது, இந்த சைடு அப்படியே வலியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பேசும்போது பார்த்திங்கன்னா இந்த உதடுகள் குவிஞ்சு பா மா அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மா இதெல்லாம் வந்து உதடுகள் குவிஞ்சு பேசுகிற வார்த்தைகள், அதாவது லேபியல் டிசார்த்ரியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த பேச்சுலையும் கொஞ்சம் அந்த ப்ரொனன்சியேஷன் மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா காதில் வந்து சத்தம் கேட்குற மாதிரி, அதாவது கொஞ்சம் பேசினா இந்த காதில் ரொம்ப சத்தமாக கேட்குது, இந்த காது அதாவது நார்மல் காது நல்லா இருக்குது, ஆனால் இந்த அஃபெக்டட் சைடு ரொம்ப சவுண்டு கேட்குறாப்புல ஒரு உணர்வு, அதை வந்து ஹைப்பர் அக்யூசஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் முகவாதம். முகவாதம்னா நமக்கு கை கால்களில் எந்த விதமான பாதிப்புகளுமே தெரியாது. ஜஸ்ட்டு முகத்தில் உள்ள இந்த தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, செயல்படுற தசைகள், அது மட்டுமே பாதிச்சிருக்கும். இதுதான் முகவாதம். சரி, இந்த முகவாதம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஏழாவது கிரேனியல் நரம்பு பாதிக்கிறனால வருது. இந்த ஏழாவது கிரேனியல் நரம்பு எதனால் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகவாதம் வர்ற பேஷண்ட்டில் 80 to 90 பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு 100 பேத்துக்கு வருதுன்னா 80 to 90% வந்து உங்களுக்கு வந்து என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பனியில் வெளியில் போயிட்டு வந்தேன், காற்று அடிச்சுது, பஸ்ஸில் போகிறப்ப ட்ரெயினில் போகிறப்ப காற்று அடிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து கொப்பளம் வரலாம், அதாவது அந்த ஹெர்பஸ் ஜாஸ்டர் அப்படின்ற ஒரு இன்ஃபெக்ஷன் வரும். அது பார்த்திங்கன்னா அந்த கொப்பளம் காதுக்குள்ளே வரும், அது போய் அந்த நரம்பை வந்து herpes infection of the 7th கிரேனில் வந்தாலும் இந்த மாதிரி முகவாதம் வரலாம். ஆனால் 80லேருந்து 90% காரணமே இருக்காது, திடீர்னு வந்துடும், கொஞ்சம் கிராஜுவலாக வரும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மேலேருந்து ஸ்டார்ட் ஆகும், சில பேர்த்துக்கு கீழேருந்து போகும். கண்ணு ஃபஸ்ட்டு மூட முடியாமல் இருந்துச்சு, காலையில் எழுந்திரிச்சு பார்த்தேன் வாயும் கோணிக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்செட் எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுதான் முகவாதத்தோட அறிகுறிகள். இதுக்கு காரணம்னு பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இன்ஃப்ளமேஷன் இருக்கலாம். ஆனால் இடியோபத்திக் தான் ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் வந்து மூளை நரம்பியல் நிபுணரை ஃபஸ்ட்டு 24 மணி நேரத்துலேருந்து இல்லை 48 மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டால் அதை வந்து நம்ம வந்து சில மாத்திரைகள் கொடுத்து சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். ஒரு 10 நாள்லேருந்து 3 வாரத்துக்குள்ளேயே சரி பண்ணிடலாம். ஆனால் ஒரு சிலர் லேட்டாக வரும்போது அதை சீக்கிரம் சரி பண்ணுற வாய்ப்புகள் குறையுது. ஏன்னா அந்த இன்ஃப்ளமேஷன் நல்லாவே டெவலப் ஆயிரும். நரம்பை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1 மில்லிமீட்டர் ரிப்பேர் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் டிலே ஆகும். சில பேர்த்துக்கு சர்க்கரை வியாதி வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த ஹீலிங் ப்ராசஸ் லேட் ஆகலாம். ஸோ மாத்திரைகளோடு சேர்ந்து ஃபிசியோதெரப்பி இதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ இந்த ஃபிசியோதெரப்பியை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.